Subscribe to my channel. Press this bell icon.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா தியா டெக்ஸுங்கண்ணா. நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க். பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்துல பெரிய மாரியம்மன் கோவில் இருக்குங்கண்ணா. அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்க அப்படின்னா காமராஜர் ஸ்ட்ரீட்னு போர்டு இருக்கும். அதுல இருந்து உள்ள வந்தீங்கன்னா ஒரு 100 அடி தூரத்துலயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நம்ம கடை இருக்குதுங்கண்ணா.
மிக பிரம்மாண்டமாங்க.
ஆமாங்கண்ணா. நம்ம கடையில பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் A to Z எல்லாமே இருக்குங்கண்ணா.
சரிங்க. சாரி, பிளவுஸ், நைட்டி A to Z.
எல்லாமே இருக்கு. நீங்க இப்ப வேணுன்றது ஒரே இடத்துலயே எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்க ஒன்னொன்னும் வேற வேற கடைக்காக நீங்க போய் வாங்கணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. நம்ம கடையில எல்லாமே இருக்குது. இப்போ இந்த வீடியோ எதுக்காகன்னு பாத்தீங்க அப்படின்னா அடுத்தது பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வருது, நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வருது, கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, பொங்கல் வருது. அதனுடைய நியூ அரைவல் டிசைன்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம்.
சூப்பருங்கக்கா. ஸ்டார்டிங் ரேட்டுக்கா சாரிலாம்?
அண்ணா ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா பூனம் சாரி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 65 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
60 முதல் சேலைகள்.
ஆமா
சரிங்கக்கா. இப்போ மெயினாக கஸ்டமர் நேரில் வரது இன்னும் பெஸ்ட்டுங்க. நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம்.
அண்ணா, நேரில் வந்தாங்கன்னா அவங்க மெட்டீரியல் டச் பண்ணி பார்த்துட்டு எந்த மாதிரி மெட்டீரியல் வேணும், எது கன்வீனியன்ட்டாக இருக்குதுன்றது பார்த்து எடுக்கலாம். ஆன்லைனில் எடுக்கிற மாதிரி இருந்தால் மினிமம் 3000 ரூபாங்கண்ணா. அதுலேயும் அனுப்பிச்சு வைப்பாங்க.
சூப்பருங்கக்கா.
ஆனால் வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா தான் மெட்டீரியல் பார்க்க முடியும்.
வியாபாரி நேரில் வந்து ஜெயிக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க. இந்த சண்டே ஷாப் இருக்குங்களா?
எல்லா நாளும் கடை உண்டுங்கண்ணா. காலைல 9:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, நைட் 8:30 வரைக்கும்.
ஓகேங்க. சரிங்க. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சாரிக்கு வந்து லைனிங் வைப்பாங்கங்கண்ணா. அந்த லைனிங் மெட்டீரியல் தான் இது.
ஆமாங்க்கா.
பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 மீட்டர்ல வந்து இந்த மாதிரி கட்டுக்கு 50 பீஸ் வந்துருங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. கட்டு கம்பி பீஸ்
இதெல்லாம் ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 19 ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
வெறும் 19 முதல்
வெறும் 19 ரூபாய்க்கு பாருங்க, ஃபுல்லாவே இருக்கும். ஒரு கட்டுக்கு 50 பீஸ், 50 கலர் இந்த மாதிரி இருக்கும்.
கட்டு கட்டா.
இது வந்து லைனிங் மட்டும் தாங்கண்ணா. இதுலேயே பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிளைன் பிளவுஸ், 2x2, kalamkari இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாமே இருக்குதுங்கண்ணா.
சரிங்கக்கா. பா சூப்பருங்கக்கா.
இப்போ பிளைன் பிளவுஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 43 ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம் 1 மீட்டர்.
இப்போ 43 முதல்
அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டுக்கு இந்த மாதிரி 50 பீஸ் வந்துருங்கண்ணா.
பக்கா குவாலிட்டியில்.
பக்கா குவாலிட்டியில வந்துடும்.
சூப்பருங்கக்கா.
இதுலயே பாத்தீங்க அப்படின்னா கலம்கரி பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 25 பீஸ் வந்துடும் கட்டுக்கு. இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 52 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம.
சூப்பருங்கக்கா. வெறும் 52 ரூபாங்க.
வெறும் 52 ரூபா.
சூப்பர். கலம்கரி
இது போக இல்ல சில்க் காட்டன் பிளவுஸ் வேணும் அப்படின்னா எல்லா பிளவுஸ் வெரைட்டியுமே இருக்குதுங்கண்ணா.
பா கலர் கலராக சூப்பர்.
இங்க பாருங்க, சில்க் காட்டன் பிளவுஸ், இதுலயே ஒர்க் பிளவுஸ், இல்ல ஜக்கார்ட் பிளவுஸ், ஃபேன்சி பிளவுஸ் எல்லாமே இருக்குது இந்த மாதிரி.
சூப்பருங்கக்கா.
இதுல பாத்தீங்க அப்படின்னா பட்டு சாரி வைக்கிற மாதிரி ஜக்கார்ட் பிளவுஸ்ல வந்துடும்.
சூப்பருங்கக்கா. சூப்பருங்கக்கா.
இல்லைங்க எனக்கு கொஞ்சம் ஃபேன்சியா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேன்சிலேயே இருக்குதுங்கண்ணா.
இல்லை ஹை லுக்கில்.
இதுலயே ஹெவி ஃபேன்சி இருக்குது இந்த மாதிரி ஃபுல்லாவே.
சூப்பருங்கக்கா. இல்லை புது புது மாடல் பாருங்க.
ஆமாங்கண்ணா. சாரி பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பூனம் சாரீஸுங்கண்ணா. 65 ரூபா சொன்னோம் இல்லைங்களா கட்டுக்கு.
ஆமாங்க்கா.
இந்த மாதிரி கட்டுக்கு 10 பீஸ் வந்துருங்கண்ணா.
கட்டு கட்டா
10 10 கலர் 10 டிசைன்ல இந்த மாதிரி இருக்கும் ஃபுல்லாவே உங்களுக்கு.
இந்த கிறிஸ்மஸ் பொங்கலுக்கு கிஃப்ட் கூட வாங்க பாருங்க.
ஆமாங்கண்ணா. இப்போ இதுலயே பாத்தீங்க அப்படின்னா 65, 75, 85, 95ன்னு 10 ரூபா வித்தியாசத்துலேயே பாத்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. அது எல்லாமே வந்து உங்களுக்கு கட்டுக்கட்டாக தான் இந்த மாதிரி வருங்கண்ணா.
இந்த மாதிரி கட்டு கட்டா அடிக்க வச்சிருக்கீங்க.
ஆமா, 100 ரூபாய்க்கு கீழே இருக்கிறது எல்லாமே நீங்க கட்டுக்கட்டாக தான் எடுத்துக்க முடியும். நீங்க இல்லை எனக்கு 1 2 பீஸ் அந்த மாதிரி வேணும், நான் இண்டிவிஜுவலாக செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்க 100 ரூபாய்க்கு மேல இருந்து நீங்க ஒன்று ஒன்று தனித்தனியாக எடுத்துக்கலாம்.
சூப்பருங்க. அடுத்த மாடலுங்கக்கா.
பார்க்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்சடு காட்டன் சாரி வெறும் 100 ரூபாங்கண்ணா.
சரிங்கக்கா. வெறும் 100 தானுங்களா?
வெறும் 100 ரூபா. இப்போ இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா தாராளமாக 150 ரூபா, 180 ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்கலாம்.
பா காட்டன் சேலை தான்.
சின்ன சின்ன வியாபாரிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ ரேஞ்சில் இருந்தால் சேல் பண்ணுவாங்க.
வியாபாரிக்கு. ஆமாங்க.
ஸோ அவங்களுக்குலாம் இது எல்லாமே ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து காட்டன் மெட்டீரியல், இதுவும் 100 ரூபா தான்.
சூப்பருங்கக்கா.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இது பூனம் மெட்டீரியலில் வந்துடும் இந்த மாதிரி.
ஓ பூனத்தில் சூப்பருங்கக்கா.
ஆமாம், இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா தான்.
கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குது பாருங்க.
ஆமாம்,
சூப்பருங்கக்கா. கிறிஸ்மஸ் பொங்கலுக்கு அதிரடி வாய்ப்பு.
ஆமாங்கண்ணா. இப்போ ஏன்னா கிறிஸ்மஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எடுத்து வச்சு நிறைய பேர் கிஃப்ட் பண்ணுவாங்க. அந்த கிஃப்ட் பர்பஸ்க்கு எல்லாமே இது எல்லாமே ஹெல்ப்பாக இருக்கும்.
ஆமாங்க. எத்தனை சேலை கொடுத்துக்கலாம்?
எத்தனை சாரி வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா, தாராளமாக எடுத்துக்கலாங்கண்ணா.
5000 சேலை, 10,000 சேலை. சூப்பருங்கக்கா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பூனம் சாரி.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 120 ரூபா தான்.
வெறும் 120ங்களா?
வெறும் 120 ரூபா.
பா,
சாரி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும் சாரி.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இதில் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துருங்கண்ணா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மீட்டர் உங்களுக்கு வந்து 5.5 மீட்டர் வந்துடும்.
5.5 மீட்டர் சேலை.
ஆமாங்கண்ணா. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் இந்த மாதிரி வந்துடும்.
பரவாயில்லைங்கக்கா. கிரேப்பு
இது பார்த்தீங்க அப்படின்னா ஷைனிங்காக இருக்கும். கிரேப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 130ங்கண்ணா.
வெறும் 130.
வெறும் 130. இந்த மாதிரி ஷைனிங்காக வந்துடும். இதில் நான் 10 பீஸ் எடுக்கிறேன், ஒரு 20 பீஸ் எடுக்கிறேன், இன்னும் 10 ரூபா கம்மியாக கொடுங்க.
சூப்பருங்கக்கா. ஓ, பல்க் எடுக்கும்போது
நீங்கள் பல்காக எடுக்கிறப்ப அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து இன்னும் பீஸ்க்கு வந்து அமௌண்ட் குறையும், கண்டிப்பாக பண்ணுவாங்க.
5 ரூபா 10 ரூபா லெஸ் பண்ணிக்குவீங்க. சூப்பருங்கக்கா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் சாரி பற்றி பேசலாங்கண்ணா. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சாரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும்.
சரிங்கக்கா.
இதனுடைய பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தனியாக இருக்குங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன விலை இருக்குங்கண்ணா?
ஏக்கா இதுலுமே ஒரு 450 ரூபா 500 மேலே இருக்குங்களா?
அண்ணா இல்லை, வெறும் 135 ரூபா தான்.
என்னக்கா சொல்கிறீங்க?
வெறும் வித்து பிளவுஸோடையே வெறும் 135 ரூபா தான் ஃபேன்சி சாரீஸ்.
பா, கிறிஸ்மஸ் பொங்கல் அதிரடி ஆஃபர்.
இது வந்து கிறிஸ்மஸ்க்காக நம்மளுக்கு கொடுத்துருக்குற ஆஃபர்.
அருமையான ஆஃபர் பாருங்க.
ஆமாங்கண்ணா. சீக்கிரம் வந்தாங்கன்னா எடுத்துக்கலாம், லேட்டாக வந்தாங்கன்னா கிடைக்காது கண்டிப்பாக. இதில் ஆமாங்கண்ணா.
வியாபாரிக்கு சூப்பர் வாய்ப்புங்கக்கா.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக்சடில் இருக்கும். காட்டனு, ஃபேன்சி எல்லாமே இந்த மாதிரி மிக்சடில் இருக்கும்.
சூப்பர். இதில் ஆஃபர் செட்டே சொல்லலாம்.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் பூனம் சாரிலேயே வித் பிளவுஸுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கவர் பேக்கிங்கோட பாக்ஸோட இந்த மாதிரியே வந்துடும். வெறும் 165 வித் பிளவுஸ். இப்போ இதுலேயே ஒரு 10 பீஸ் 20 பீஸ் எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் 5 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்.
பா, சூப்பருங்க. வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புங்க.
ஆமாங்கண்ணா.
பாக்ஸ் போட்டு கொடுத்துறீங்க பாருங்க.
ஆமாங்கண்ணா. இந்த மாதிரி பாக்ஸோடயே வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதுவே நீங்கள் கிஃப்ட் பர்பஸ்க்கு எடுத்தீங்கனாலும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கரெக்டாக கொடுக்கறதுக்கு நீட்டாக இருக்கும்.
சூப்பருங்கக்கா. இதில் கலர் டிசைன் நிறையா இருக்க மாட்டேங்கக்கா.
நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் காட்டன் சாரீஸ்.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வித் பிளவுஸ் தான். இது இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 150 ரூபா தாங்கண்ணா.
வெறும் 150ங்களா?
வெறும் 150 ரூபா வித் பிளவுஸோட.
பா, அது காட்டன் சேலை.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. காயம் போகிறது சுருங்குறது இந்த மாதிரிங்கக்கா.
அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாதுங்கண்ணா. இது பேப்பர் காட்டன் இப்படியே தான் இருக்கும்.
இதில் எவ்வளோ விற்கலாம் கொண்டு போனாங்க?
அண்ணா 150 ரூபாய்க்கு எடுத்துட்டு போறாங்க, தாராளமாக 250 ரூபாய்க்கு விற்கலாம்.
அருமையான லாபம்க்கா.
ஆமாங்கண்ணா.
ஆனால் diyaatex வரணும்.
ஆமாம், diyaatex வந்தீங்கன்னா தான் அதெல்லாம் கிடைக்கும்.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிரேப் சில்க்குங்கண்ணா. முத பார்த்தோம் இல்லைங்களா ஷைனிங்கில், இந்த மாதிரி ஃபுல்லாக ஷைனிங்காக வந்துடும்.
சூப்பருங்கக்கா. ஆமாங்க.
வித் பிளவுஸ் வெறும் 185, வெறும் 185.
வெறும் 185ங்க. இப்போ இதெல்லாம் கிறிஸ்மஸ் புது மாடலாட்டுங்கக்கா.
ஆமாங்கண்ணா.
பா, இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குங்களா?
நிறைய இருக்குங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய சாரி தாங்கண்ணா இது. இது பார்த்தீங்க அப்படின்னா பூனம் சாரி தான்.
சூப்பருங்கக்கா.
இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி கம்பி கம்பியாக வரும்.
ஓ, கம்பி வச்ச சேலை.
கம்பி சேலையிலேயே பூனம்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு, ஃபேன்சி இருக்கு, பட்டு இருக்கு, நிறைய வெரைட்டி அந்த மாதிரி இருக்குதுங்கண்ணா.
பா, அட்டகாசங்க. சூப்பருங்கக்கா.
இதுதான் இந்த டைம் நல்ல ஃபேன்சி நல்லா ஓடிட்டு இருக்குது, அதிக ரன்னிங்.
இப்போ பொங்கலுக்கு வந்த புது மாடல்.
ஆமாங்க, நியூ அரைவல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேட்லாக் வந்து இப்போ வர கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்லாக் பார்த்தே அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம், என்னென்ன டிசைன்ஸ் எந்தெந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பருங்கக்கா. சூப்பர் சூப்பருங்கக்கா.
இதில் கலர் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி வந்துடும்.
நிறைய பார்த்துட்டே இருக்கலாங்க.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. புது புது மாடல்.
இது நம்ம நிறைய அதாவது வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காட்ட முடியாதுன்றனால நம்ம சும்மா 1 2 காட்டுறோம். அவங்க நேரில் வந்தாங்க அப்படின்னா நிறைய டிசைன்ஸ் எடுத்துக்கலாம் அவங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? அடுத்துங்கக்கா ஷிஃபான்.
பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியலு. ஆமாங்கண்ணா.
சரிங்கக்கா.
ஷிஃபான்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்.
சூப்பருங்கக்கா.
நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் எனக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ல கொடுங்க, வெயிட்டாக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க்கா.
இந்த மாதிரிங்கண்ணா ஃபுல்லாக வெயிட்லெஸ்.
ஓ, வெயிட்லெஸ் சேலை ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி. இது ஃபுல்லுமே ஷிஃபான் தாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 198, வெறும் 198.
வெறும் 198 ரூபா. இதில் நல்லா வச்சு விற்கலாம்.
நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா 5 ரூபா 10 ரூபா டிஃபரன்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் எடுக்கலாம்.
சூப்பர்க்கா. நேரில் வரணுங்க்கா.
நேரில் வந்தால் தான் அவங்க எல்லாமே பார்க்க முடியும்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா ஃபேன்சி கிறிஸ்மஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பூனம் காட்டன் அந்த மாதிரின்றது ரெகுலராக போகக்கூடிய வெரைட்டி.
சூப்பருங்கக்கா. ஆமாங்க.
இதெல்லாம் வந்து நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் தான் இந்த மாதிரி அதிகமாக போகும்.
பா, மின்னுது பாருங்க சேலை.
ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 220ங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
வித் பிளவுஸோடைய ஃபேன்சி சாரி ஒர்க் வந்துடும் இந்த மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு வெறும் 220 தாராளமாக எடுத்துக்கலாங்கண்ணா.
இவ்வளோ ஒர்க் வச்சு அவ்வளோதான். பா, இந்த ரேட் எங்கே கிடைக்காதுங்கக்கா. வந்தால் அள்ளிக்கலாங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர் டிசைன்ஸ் இருக்குது.
சூப்பருங்கக்கா. சூப்பருங்கக்கா.
இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சில்க் காட்டன் பேஸுங்கண்ணா.
ஓ, சில்க் காட்டன் பேஸில்
சில்க் காட்டன் பேஸில் இந்த மாதிரி கட்டை போட்டு சூப்பராக இருக்குங்கண்ணா சில்க் காட்டன்.
எனக்கா சேலை இத்தனை ரகம் வச்சுருக்கிறீங்களா? பா, சில்க் காட்டன் மாடல்
வெறும் 240. இதில் என்ன அப்படின்னா சாரி காட்டுறதை விட நம்ம ரேட்டோட சொல்லி கம்மியாக கொடுக்குறோம் நம்ம கஸ்டமருக்கு.
ரேட்டு சீப்புங்கக்கா.
ஆமாங்கண்ணா, வெறும் 240 தாராளமாக விற்கலாங்கண்ணா.
இப்போ நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். சேலை நிறைய இருக்குங்கண்ணா.
நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க உங்களுக்கு பூனம் சாரி மாதிரி இருக்கும்.
ஓ ஆமாங்க.
ஆனால் இது பூனம் சாரி கிடையாது, இது georgette Georgette material saree பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும்.
Georgette material. சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நேரில் வந்து பார்த்தாங்கன்னா மட்டும்தான் அந்த மெட்டீரியல்லாம் தெரியும். ஆன்லைனில் பார்க்குறப்ப நம்மளுக்கு கலர் டிசைன்ஸ் தெரியும், பட் ஆனால் மெட்டீரியல்லாம் தெரியவே தெரியாது. இன்னொன்று இது நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும், ஒரு மாதிரி ஒரு ஷைனிங் ஷேப்பில் இருக்கும் ஃபுல்லாகவே.
ஆமாங்க, ரொம்ப சைனிங்காக இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 235லேருந்து கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
அப்பா, நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க்கா.
ஆமாம், இதில் என்ன அப்படின்னாங்கன்னா நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் ஒரு டிசைனுக்கு இந்த மாதிரி 4 கலர் 6 கலர் 8 கலர் இந்த மாதிரி வரும். செட் பீசஸாக எடுக்கணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. சிங்கிளாக எடுத்துக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
போலாங்கண்ணா. நெக்ஸ்ட் என்னன்னாங்கன்னா இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் வந்தது ஜார்ஜெட் மெட்டீரியல், அதுவும் 235 தான்.
ஆமாங்க.
இது காட்டன், டீச்சர்ஸ் காட்டன், இதுவுமே வேறு 235 தான்.
சரிங்கக்கா. இப்போ இதுவுமே அவ்வளோதாங்களா?
ஆமாம், எப்படின்னாங்கன்னா ஒரே ரேட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 ரகம் நம்மளால கொடுக்க முடியும்.
பரவாயில்லைங்களே. ஓ, சூப்பருங்கக்கா.
இப்போ காட்டன், பூனம் அந்த மாதிரி வந்து மெட்டீரியல் வேற வேற மெட்டீரியல் நம்மளால கொடுக்க முடியும். இன்னொன்று ரேட் வித்தியாசம் 5 ரூபா 10 ரூபா டிஃபரன்ஸ்லையுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
நம்ம தியா டெக்ஸில் தான்க்கலாம்.
ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். டீச்சர்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணி எடுப்பாங்கங்கண்ணா.
இப்போ ஸோ கட்டுற வியாபாரம் சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கேட்டலாக் வச்சு வந்துடும்.
இல்லை காசு
கலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 8 கலர் வந்துருங்கண்ணா.
இப்போ 8.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்குங்கண்ணா.
சரிங்கக்கா.
கிரேப் சில்க்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஷைனிங் அதிகமாக வரும்.
ஒரு 20 ரூபா 30 ரூபா டிஃப்ரெண்ட் நிறைய கலெக்ஷன் இருக்குது கிரேப்பில்.
ஆமாம், இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஷைனிங் நல்லா அதிகமாக வரும்.
பா, சூப்பருங்கக்கா.
தெரியுதுங்களா? மினு மினுன்னு இருக்கும் சாரி.
அருமையாக இருக்குது பாருங்க சேலை.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 240ங்கண்ணா.
அவ்வளோதாங்களா?
வெறும் 240.
பா, எப்படிங்கக்கா?
இதில் இன்னொன்று சொல்லட்டுங்களா? இது 240ங்களா?
ஆமாம், கிரேப்புங்க.
அதே மாதிரி இங்கே பாருங்க, ஃபேன்சி சாரி.
ஓ, இப்போ வந்து புது மாடலுங்களா?
ஆமாங்கண்ணா, வெறும் 240, வெறும் 240.
பா, கிறிஸ்மஸ் பொங்கல் ஸ்பெஷல் அருமையாக இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்க,
பா, ஜம்மு ப்ளவுஸோட அட்டகாசங்க்கா. இது 240 தான்.
வெறும் 240. இந்த மாதிரி நான் தான் சொல்கிறேன், நீங்கள் நம்ம கடைக்கு வந்தீங்க அப்படின்னா 240லேயே ஒரு 2-3 வெரைட்டி பார்க்கலாம்.
நல்ல சூப்பருங்கக்கா.
235ல ஒரு 2-3 வெரைட்டி அந்த மாதிரி பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ் இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஒர்க் வந்துருங்கண்ணா.
சூப்பராக இருக்கு பாருங்க.
அதாவது ஃபுல் ஒர்க்லேயே இது வந்து கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இருக்காது, நார்மலாக இருக்கும்.
பா, அட்டகாசங்க.
நிறைய பேர் இந்த மாதிரி லைக் பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து நிறைய ஹெவியாக ஒர்க் வேணும் அப்படின்ற மாதிரி லைக் பண்ணுவாங்க.
ஆமாங்க்கா.
இந்த மாதிரி அதாவது வெயிட்லெஸ் மெட்டீரியலில் இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்குங்கண்ணா.
கிராண்டாக இருக்குது
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கலர்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு 8 கலர் அந்த மாதிரி வந்துருங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 270.
சூப்பருங்கக்கா. இது அவ்வளோதாங்க.
வெறும் 270.
சூப்பருங்கக்கா.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வருங்கண்ணா. காப்பர் சில்வர் இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி வந்துடும்.
ஓ, இது அட்டகாசமாக இருக்குது.
இது ஃபேன்சி சாரி.
இது ரேட்டுங்கக்கா?
இது 10 ரூபா கூட 280.
280. இல்லை புது மாடல்
ஆமா, இதுல கலர்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். எல்லாமே டார்க் கலர்ஸ் இருக்கும்.
அதான் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க்கா.
இதுல செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. இதுல பாத்தீங்க அப்படின்னா சில்வரும் வரும், காப்பரும் வரும், ரெண்டு இது வரும்.
ஓ, ரெண்டு குவாலிட்டியில் இது பாருங்க, சில்வர் காப்பர்.
இந்த ஆமா.
சூப்பருங்கக்கா.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் காட்டன்லயே லினன் காட்டனுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இதுல பாத்தீங்க அப்படின்னா இது ஞாபகம் இருக்குங்களா? கம்பி சாரி ஃபர்ஸ்டே சொன்னாங்களா, பூனம்ல சொன்னாங்களா, அடுத்து காட்டன்ல வந்துட்டோமா, அடுத்து ஃபேன்சி இருக்கு, பட்டலி காட்டுறேன் உங்களுக்கு நான்.
ஓ, கம்மி சரி. ஆமாங்க்கா. ஆமாங்க. அடுத்து காட்டன்ல கம்பியில் இத்தனை மாடலுங்களா?
இது எல்லாமே கம்பிலேயே நிறைய மாடல் இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்க அப்படின்னா கட்டினாலும் சூப்பரா இருக்கும்.
ரேட்டுங்கக்கா?
அண்ணா ரேட் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 285.
இப்போ நல்ல ரேட்டு விற்கலாங்க்கா.
சூப்பரா விற்கலாங்கண்ணா. இதுலயே பாத்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி கம்பி வேண்டாம், நார்மலா இருந்தா ஓகே அப்படின்னாலும் நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓ, நார்மல்லையும் இருக்கு.
ஆமா, இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல் இருக்குது.
சரிங்கக்கா.
ஃபுல்லாவே வேற வேற டிசைன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, இந்த மாதிரி வரும்.
இது ரேட்டுங்கக்கா?
இது பாத்தீங்க அப்படின்னா வெறும் 290.
ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பண்ண.
5 ரூபா. ஆமா, 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன நான் தான் சொல்றேன்.
ஓ,
5 ரூபா 10 ரூபாலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் எடுக்கலாம் நம்ம இதுல.
நேரில் வரணுங்க்கா தியாடெக்ஸுக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா? நெக்ஸ்ட்டுங்கக்கா.
அண்ணா நெக்ஸ்ட் பார்க்கறது போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்குங்கண்ணா. சாரி பார்த்தீங்க அப்படின்னா பூனம் சாரி தான்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
பட் ஆனால் இதில் ரொம்ப ஃபேன்சியாக வந்துடும். இந்த மாதிரி கம்பி சாரிலையும் வந்துடும்.
அப்பா சூப்பருங்க.
பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
புது மாடலுங்கக்கா.
செம்மையாக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
ஆனால் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீப்பாக இருக்கும்.
எவ்வளோங்கக்கா?
310 ரூபா.
என்ன சொல்கிறீங்க?
வெறும் 310 ரூபா வித்து பிளவுஸோட.
அப்பா வித்து ப்ளவுஸோட ஃபேன்சி.
பிளவுஸ் இது, சாரி இது, இந்த மாதிரி.
இதெல்லாம் கிறிஸ்மஸ் வந்த புது மாடலாட்டுங்கக்கா.
ஆமாங்கண்ணா, சூப்பராக இருக்கும் சாரி.
இந்த மாதிரி என்ன ஒயிட் சாரி நிறைய கேட்பாங்க இல்லைங்க கிறிஸ்மஸ்க்கு.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. அடுத்ததுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா பார்ட்டி வியர் மாதிரி இருக்கும் சாரி.
சூப்பருங்கக்கா.
சாரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கில் இந்த மாதிரி ஃபேன்சியாக வந்துடும். இதனுடைய பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
சூப்பருங்க. செப்பரேட்டாக
இதெல்லாம் பொட்டி கலெக்ஷன்ஸ்லையுமே நிறைய இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹோல்சேல் கடையில் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக இருக்கும். 360ங்கண்ணா.
வெறும் 360ங்களா வித்து ப்ளவுஸோட?
வெறும் 360 வித் பிளவுஸோட.
சூப்பருங்கக்கா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லைங்களா, மறுபடியும் கம்பி சாரி.
ஆமாங்க.
அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி எவ்வளோ சூப்பராக இருக்கும் கம்பி சாரி.
பா
கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பனாரசி பட்டுல ஒரு பார்டர் அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும் சாரி.
பார்டர் அந்த மாதிரிங்க. அருமையாக இருக்குது பாருங்க.
செம்மையா இருக்கும் சாரி. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்துட்டு போனால் நல்ல லாபத்தோட நீங்க சேல் பண்ணலாம் இதெல்லாமே.
அந்த அளவுக்கு லுக்காக இருக்குங்க.
ஆமாங்கண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டுமே உங்களுக்கு நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருக்காது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், மீடியமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் மெட்டீரியல் கட்டிக்கிறதுக்கு தாராளமாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. கஸ்டமர் வந்து அள்ளிக்கலாங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா கலர் சார்ட்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு.
பேக்ரவுண்ட்
ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் இருக்குங்களா ரெயின்போ சாரீஸு?
ரெயின்போ. ஆமாங்க.
அதே சாரி வெறும் 380 தான்.
வெறும் 380ங்களா?
வெறும் 380. இங்கே பாருங்க, ரெயின்போ சாரி
பா ரெயின்போ சேலை அட்டகாசமாக இருக்குது பாருங்க. சேலை ஜொலிக்குது பாருங்கக்கா.
ரெயின்போ கலரில் இருக்குங்களா?
சூப்பருங்கக்கா.
வெறும் 380.
இதெல்லாம் இதுக்கெல்லாம் தியாடெக்ஸ் தாங்க ஃபேமஸ்.
அண்ணா கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இன்னொன்று வீடியோவில் ஒரு ரேட் சொல்லுவாங்க, நேரில் போனால் ஒரு ரேட் சொல்லுவாங்க அப்படின்னு நிறைய பேர்த்தோட கஸ்டமரோட இது இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நான் வீடியோலேயே உங்களுக்கு ரேட்டோட சொல்லிடுறேன். எல்லாருமே ரேட்டோட நீங்கள் நோட் பண்ணிகிட்டே வந்துருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை சாரி.
சரிங்கக்கா.
இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் நல்லா ட்ரெண்டிங்கான சாரீ. இது இப்போ நியூ அரைவலாக வந்திருக்குது.
புது மாடல்
இந்த ஆமாங்கண்ணா, இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு வரும் பட்டர்ஃப்ளை.
அருமையாக இருக்குது பாருங்க.
சாரி ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 395.
என்ன சொல்கிறீங்க?
வெறும் 395.
பா,
இதெல்லாம் வெளியில 650 ரூபா 700 ரூபா அந்த மாதிரி சேல் பண்றாங்க. நம்ம தியா டெக்ஸ்ல வெறும் 395.
ஹோல்சேல் ப்ரைஸுங்கக்கா.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. நெக்ஸ்ட்டுங்கக்கா.
அண்ணா நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஓவராலாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான் சில்க்ல இருந்து ஸ்பேஸ் சில்க்ல இருந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா.
பா,
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் சில்க் ஆன்லைனில் ட்ரெண்டிங் சாரீஸ்.
புது மாடல் ஏங்க்கா?
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
கலருக்கு ஒரு டிசைனுக்கு 6 கலர் இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா?
சூப்பருங்கக்கா.
இந்த மாதிரி இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. பட்டு வேணுமா அந்தாங்க பட்டு, பட்டுலேயும் நிறைய இருக்குங்கண்ணா.
பட்டுலேயும் இருக்குது புது மாடல், அருமையாக இருக்குது.
இதுலேயே எனக்கு சாஃப்ட் சில்க் வேணுமா வாங்க சாஃப்ட் சில்க் எடுக்கலாம்.
சரிங்கக்கா.
இதுலேயே எனக்கு பிளைன் சாரி டிஷ்யூ சாரிலேயே வந்து பிளைன் சாரிலேயே வந்து டிசைனர் பிளவுஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எல்லா பேட்டர்னுமே இருக்குங்கண்ணா.
இந்த மாதிரி புது புது மாடல்.
நேரில் வந்தாங்கன்னா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
அதே மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல வேணும்னாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா லினன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சாரி ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கோடய வந்துடும் உங்களுக்கு சாரி.
டி சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் நியூ அரைவல் டிசைன்ஸ் தான்.
புது புது மாடல்.
ஆமாங்கண்ணா. சாரிலே ஃபுல் எம்ப்ராய்டிங் வந்துடும்.
சூப்பருங்கக்கா.
அந்த மாதிரி நீங்கள் அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே நம்ம தியா டெக்ஸில் கிடைக்குங்கண்ணா. இந்த மாதிரி அதாவது பியூர் காட்டன்ல இருந்து எல்லா வெரைட்டியுமே நம்மள்ட்ட இருக்குது.
சூப்பருங்கக்கா. A to Zட்டுங்க.
A to Z இருக்குதுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
மாடலில் பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா பிளைன் சாரி தான்.
சரிங்கக்கா.
ஆனால் பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வந்துடும் உங்களுக்கு.
சூப்பருங்கக்கா. புது மாடல்.
புது மாடல். இந்த மாதிரி வெரைட்டி நிறைய வெரைட்டி இருக்குங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் இருக்கிறது எல்லா வெரைட்டியுமே அந்த மாதிரி தான் இருக்கும்.
பா,
இதை நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன்னா உங்களுக்கு ஒரு நாள் பத்தாது. ஸோ அதனால் நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எடுக்கலாங்கண்ணா.
சரிங்கக்கா. பாக்ஸ் பாக்ஸா.
ஆமாம், பாக்ஸ் பாக்ஸாக இந்த மாதிரி பல்லாக்கு டிசைன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குது.
பா, ரேட்டு சீப்பாக இருக்காங்கக்கா.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. நிறைய மாடல் பார்க்கலாம்.
நிறைய மாடல் பார்க்கலாங்கண்ணா. இதுலேயுமே நான் சும்மா உங்களுக்கு 1% தான் காமிச்சிருக்கேன். நேரில் வந்தீங்க அப்படின்னா நிறைய சாரி வெரைட்டி நீங்கள் இன்னும் நிறைய பார்க்கலாம்.
இது கடையாக கடலான்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது பாருங்க.
ஆமாங்கண்ணா.
கலெக்ஷன் நிறையா இருக்குது.
ஆமாம்.
நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா டாப்பு, லெகின்னு, ஷால் எல்லா வெரைட்டியுமே இருக்குது. இப்போ நம்ம ஷால் பார்க்கலாங்கண்ணா.
சரிங்கக்கா.
ஷால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேகுக்கு இந்த மாதிரி 20 கலர் வந்துடும்.
பேக் 20 கலருங்க.
ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 35 ரூபா.
35 ரூபாங்களா?
வெறும் ஒரு பீஸ் 35 ரூபா.
பா, அது சாலுங்க.
நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தாராளமாக 70 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். 70 ரூபா 100 ரூபா வரைக்குமே கொடுக்கலாம்.
ஹோல்சேல் ப்ரைஸுங்கக்கா.
ஆமாங்கண்ணா. இதில் பாருங்க, கட்டு கட்டா 35, 38, 45, 48, 50, 65ன்னு ரேட்டு வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இருக்குங்கண்ணா.
கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குது.
ஃபேன்சி ஷால் முதல் கொண்டு இருக்குது நம்ம கிட்ட.
சூப்பருங்க. ஃபேன் சால் உட்பட.
ஷோரூமில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க்கா. கலெக்ஷன் பாருங்க, அருமையாக இருக்குது.
பாருங்க.
சேரீ மாதிரியே இருக்குது பாருங்க லுக்கா.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி நிறைய இருக்காங்கக்கா.
ஷால் வெரைட்டியுமே இன்னும் நிறைய இருக்குதுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. அடுத்த டாப்ஸ்லாம் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. அண்ணா நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லெகினுங்கண்ணா.
சரிங்கக்கா.
லெகின்ல ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா XL, double XL, 2 way legging, 4 way legging, இதுலேயே ஆங்கிள் லெகின் எல்லா வெரைட்டியுமே இருக்குதுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
பிளாசோலேயே பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் அந்த மாதிரி ஃபுல்லாகவே இருக்குது.
ஏகப்பட்ட கலெக்ஷனுங்க.
ஆமாங்கண்ணா. இது போக பார்த்தீங்க அப்படின்னா டாப்ஸ் கலெக்ஷன் தான்.
டாப்ஸ் சூப்பருங்கக்கா.
டாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் 98 ரூபாலேருந்து பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி பாப்கார்ன் டாப் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 98 ரூபா.
பா, புது புது மாடலுங்க.
இங்கே பாருங்க,
சூப்பருங்கக்கா. பாப்கார்ன் டேக்கப்பா அவ்வளோதான்.
வெறும் 98 ரூபா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க்கா.
தாராளமாக விற்கலாங்கண்ணா. 98, 100, 120, 130 அந்த மாதிரி இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டாப்பு தான்.
பீஸ்க்கு 50 ரூபா 60 ரூபா 100 ரூபா வச்சு விற்கலாம்.
தாராளமாக விற்கலாங்கண்ணா. இங்கே பாருங்க, மேலே டிஸ்பிளேல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அம்பர்லா டாப்புனு, ஓப்பன் டாப்புனு, 2 பீஸ் செட்டு, 3 பீஸ் செட்டு அந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே இருக்குது நம்மள்ட்ட.
பா, எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸுங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
அதெல்லாம் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா L, XL, double XL, triple XL வரைக்குமே இருக்கு.
சூப்பர். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஃபுல்லாக A to Z inner வியர்லுங்கண்ணா.
சின்னஸ் ஓகேங்கக்கா.
இன்னர் எல்லாமே பேண்டிஸ்லேருந்து பிரேசிலேருந்து ஸ்லிப்லேருந்து எல்லா வெரைட்டியுமே இன்னர் இதில் இருக்குங்கண்ணா. அது சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 75லேருந்து 100 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
சூப்பருங்க. என்னஸ்ங்க
ஆமாம், அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜென்ஸோட இன்னர் வியர்ஸும் இருக்குது. ஃபுல்லாக பனியனு பேண்டிஸ் இந்த மாதிரி ஃபுல்லாகவே இருக்குதுங்கண்ணா.
எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸுங்க.
ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கறனால தாங்க இவ்வளோ ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
சூப்பருங்கக்கா. அடுத்ததுங்கக்கா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்கர்ட்டுங்கண்ணா. இன்ஸ்கர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 7 part 8 part.
ஓ சூப்பருங்கக்கா.
Starting price 7 part வந்து 75, 8 பார்ட் வந்து 85. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10 குவாலிட்டி இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா. 10 குவாலிட்டியில்.
ஒரு குவாலிட்டி ரெண்டு குவாலிட்டிலாம் இருக்காது, ஒரு 10 குவாலிட்டி இருக்கும். ரேட் வைஸ் டிஃபர் ஆகும் உங்களுக்கு.
சூப்பருங்கக்கா.
அது எல்லாமே நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் பார்த்து எந்த மெட்டீரியல் வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். கட்டுக்கு 30 பீஸ்.
எல்லாம் ஹோல்சேல் தான்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கக்கா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன்ஸு.
சரிங்கக்கா.
நைட்டி ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
110, வெறும் 110.
110 முதல்.
ஆமாம், XL XXL sizes இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி 110, 120, 165, 175, 195, 200, 250 இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குங்கண்ணா.
ஓ ரேட் வைஸுங்க.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆன்லைனில் நல்லா ட்ரெண்டிங்கான டிசைன், இன்னொன்று நல்லா மூவ் ஆகக்கூடியது ஃப்ராக் நைட்டி.
சூப்பருங்கக்கா. ஃப்ராக் நைட்டி
இதுலேயே எனக்கு ஃப்ராக் நைட்டி வேண்டாம், டாப் நைட்டி கொடுங்கன்னா இந்த மாதிரி டாப் நைட்டியில் இந்த மாதிரி இருக்குது, மாடலில் இருக்குது ஃபுல்லாகவே உங்களுக்கு.
இந்த மாதிரி மாடல் இருக்கு. சூப்பருங்கக்கா. இந்த மாதிரி நிறைய இருக்காங்கக்கா.
ஆமாங்கண்ணா. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பத்திக் டிசைனு, ஷால் நைட்டி இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா இதெல்லாம்.
ஓ பத்திக் ஓகேங்கக்கா. புது புது கலெக்ஷனுங்க.
ஆமாங்கண்ணா.
இது எல்லாமே தியாடெக்ஸ் தாங்கக்கா.
ஆமாங்கண்ணா. தியாடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம மனசுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
சரிங்க, கலெக்ஷன்லாம் காட்டுனீங்க.
ஆமாங்கண்ணா.
கஸ்டமர் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இன்னும்?
அண்ணா கஸ்டமர் வந்து மேக்ஸிமம் நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. முடியாத பட்சத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம் ஆன்லைனில்.
சரிங்கக்கா.
ஆன்லைன் டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாள்லேயே டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். ஆன்லைன் ஆர்டர் மினிமம் 3000ங்க. இன்னொன்று மேக்ஸிமம் நேரில் வந்தாங்க அப்படின்னா மெட்டீரியல் பார்த்து அவங்களுக்கு எது எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
கஸ்டமர் நம்பி வரலாங்க.
கண்டிப்பாங்கண்ணா. இன்னொன்று நம்ம கொடுக்குற ஆஃபர் எல்லாமே நம்ம கடையான்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இப்போ நீங்கள் இங்கே வரீங்க, வந்துட்டு அட்ரஸ் தெரியலனா கீழே இருக்க நம்பருக்கு கரெக்டாக கால் பண்ணி கேட்டிங்கன்னா லொக்கேஷன் சொல்லுவாங்க.
பெரிய மாரியம்மன் கோயில் தியாடெக்ஸ்.
அதில் நீங்கள் பார்த்து கரெக்டாக வந்தீங்கன்னா கரெக்டான ஆஃபர்ஸ் கிடைக்குங்கண்ணா.
கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேணாங்கிறீங்க,
கன்ஃபியூசனே பண்ணிக்கணும். எதாக இருந்தாலும் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில்டாக சொல்லிடுவாங்க.
அட்ரஸோட சொல்லிடுறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, நன்றிங்கக்கா.
நன்றிங்க.